அன்பு வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கும் ஒரு புதுமையான சமையல் தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்பயுமே வந்து கேசரியை வந்து கொதிக்க வச்சு பண்ணியிருப்போம். இது கொஞ்சம் வித்தியாசமான முறையில் நம்ம செய்ய போகிறோம். அதை தான் எப்படி செய்யலாம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து கிஸ்மிஸ் முந்திரியை வந்து வறுத்து அதோடையே வந்து ரவையையும் கொட்டி வறுத்துக்கிறணும். ஒரு பக்கம் வந்து சுடுதண்ணியை வந்து கொதிக்க வச்சு நம்ம எவ்வளவு ரவை எடுத்திருக்கோமோ அந்த அளவுக்கு சுடுதண்ணி எடுத்துட்டு வந்து என்ன பண்ணணும், அதையும் வந்து நான் வந்து நல்லா ரவையும் அந்த கிஸ்மிஸும் நல்லா நெய்யில் வறுத்த பிறகு அந்த சுடுதண்ணியை ஊற்றி அப்படியே கிண்டிக்கிட்டே வரணும். கிண்டிக்கிட்டே வர்றப்ப நம்மளுக்கு தெரியும், அந்த பதம் தெரியும். அந்த பதம் வந்தோடனே நம்மளுக்கு எவ்வளவு தேவை ஜீனி வேணுமோ அந்த ஜீனியை வந்து அதுலேயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டிகிட்டே இருக்கணும். தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு வந்து ஏலக்காய் போட்டுக்கோங்க. சில பேருக்கு வந்து ஏலக்காய் பிடிக்காது, அதனால் ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் ஏலக்காய் போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். போட்டு நல்லா கிண்டிட்டிங்க அப்படின்னா நல்லா ஒரு லேகிய மாதிரி அழகாக சூப்பராக டேஸ்ட்டாக அழகாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு எம்மியாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து ஃப்ரெண்டு சொன்ன ரெசிபி தான். அவங்க இப்படி ஒரு நாள் செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் நான் இதை செஞ்சு உங்களுக்கு காட்டலாம் அப்படின்றனால தான் இந்த வீடியோவை உங்களுக்காண்டி நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாருங்களேன், கோயிலில் கொடுக்குற அதே டேஸ்ட்டில் இருக்கும் இந்த கேசரி. இந்த கேசரி செஞ்சு பாருங்கள். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காண்டி நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக வந்து மஞ்சள் தூள் போட்டு செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கேசரி பொடி போட்டுக்கோங்க, இல்லை மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. லைட்டாக போடுங்க, ரொம்பையும் போட்டுறாதீங்க, நல்லா இருக்காது. மஞ்சள் அந்த மஞ்சள் பொடி வாடை வந்துடும். அப்போ டேஸ்ட் வைஸ் வந்து சூப்பராக இருக்காது. இப்படி போட்டிங்கன்னா தான் மைல்டாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது கண்டிப்பாக வந்து கோயிலில் செஞ்ச மாதிரியே இருந்துச்சுங்க. நன்றி, வணக்கம்.